தமிழ் பேச்சுலகின் உச்ச நட்சத்திரமாக விளங்கி கொண்டிருக்கின்ற எங்கள் நடுவர் பெருந்தகை அவர்களே, பட்டிமன்ற அறிஞர் பெருமக்களே, Kalyanamalaiயின் மோகன் சார் அவர்களே, மீரா மேடம் அவர்களே, சிறப்பு விருந்தினர்களே, தமிழ் கேட்க வருகை தந்திருக்கின்ற என் தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். நடுவர் அவர்களே, இந்த அளவுக்கு ஒரு பேச்சாளர் ஆண்களை திட்டுனதை என்னுடைய அனுபவத்துல நான் பார்த்ததில்லை. பூமர், ஆமா, பூமர் தலைவர்.
பூமர் தலைவர். ம்.
எங்களுக்கு வெங்காய தோசைக்கும் ரவா தோசைக்கும் வித்தியாசம் தெரியாத அளவுக்கு நாங்க இருக்கிறோமா.
தோசைக்கு. ம்.
இத்தனை பேர் முன்னிலையில kalyanamalai மேடையிலேயே ஆண்களை இம்புட்டு திட்டுறாங்களே, வீட்டுல ஒருத்தர் என்ன பாடுபடுவாருங்க. இன்னொன்னு சொன்னாங்க தெரியுமா, பாத்ரூமுக்கு போகும்போது செல்போனோட பாத்ரூமுக்குள்ள 2 மணி நேரம் இருக்காராம். அப்ப எங்க நிம்மதியும் பிரச்சனை இல்லாம இருக்குதோ அங்கதானே அவன் இருப்பான்.
சரி.
அது பாத்ரூமுக்குள்ள ரீல்ஸ் பார்க்கலம்மா, நாங்க பதுங்கி பயந்து போய் உட்கார்ந்து இருக்கிறோம்.
ஆமாயா, ஆமாயா.
என்ன பேச்சு இதுல,
அது பாத்ரூமா பதுங்கு குழியான்னு தெரியல.
பதுங்கு குழி. ஏங்க வேற வழியே இல்லைங்க. இடியாப்பம்னு ஒரு வார்த்தையை தம்பி சேஷாத்ரி சொன்னார், அவர் அனுபவத்துல சொன்னார்.
அது சொல்லியிருக்க கூடாது. ம்.
சொன்னவரை திட்டி இருக்கணும்.
ம்.
பக்கத்துல நான் உட்கார்ந்து இருக்கிறேன், என்ன பார்த்து பாயாங்குது. எனக்கு பயந்துடுச்சு, போயான்னு சொன்னாலும் சொல்லிடும்னு. வீட்டுல பாருங்க, பிள்ளை ஏதாச்சும் சொல்லி இருக்கும், திட்டு வாங்குறது புருஷன். இதானே நடக்குது. இதுல இருந்து எஸ்கேப் ஆகுறதுக்கு தான் தம்பி சேஷாத்ரி கல்யாணத்துக்கு அப்புறம் யோகா கத்துக்கிட்டார்.
ம்.
அவர் யோகா கத்துக்கிட்டார், நான் எல்லாம் யோகா பிராக்டிஸ் பண்றேன். பிரச்சனை வரும்போது ஆண் அமைதியா இருப்பான், பெண்ணும் அமைதியா இருப்பாங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம். ம்.
ஆண் அமைதியா இருந்தான்னா என்ன செய்யலான்னு அவன் மனசுக்குள்ள திட்டம் போடுறான்னு அர்த்தம்.
ம்.
பெண் அமைதியா இருந்தாச்சுன்னா அடுத்த பிரச்சனைக்கு யோசிக்கிறாங்கன்னு அர்த்தம், கண்ணி வெடி வைக்க போறாங்கன்னு அர்த்தம். நம்ம சிக்கி சின்ன பின்னம் ஆயிடுவோங்க. நடுவர் அவர்களே, சைலண்டா இருந்துகிட்டு வயலன்ஸ் பண்றது எல்லாமே பெண்கள் தான். நீங்க பெண்கள் அமைதியா இருக்கும் போது பக்கத்துல போய் என்ன கோபமான்னு ஒத்த வார்த்தை மட்டும் கேளுங்க.
ம். அவ்வளோதான்.
நான் யாரு உங்க மேல கோபப்படுறதுக்கு? எனக்கு இந்த வீட்டுல என்ன உரிமை இருக்கு? உங்க வீடு, உங்க குடும்பம், உங்க சொந்தக்காரங்க, என்ன இருந்தாலும் நான் வெளி வீட்டுல இருந்து வந்தவா தானே, நான் எதுக்கு பேச போறேன்? பேச போறேன், பேச மாட்டேன், பேச மாட்டேன்னு சொல்லி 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 சொல்லியே நம்ம பிரஷரை ஏத்துறாங்கங்க. எப்பவுமே கொதி நிலையிலேயே வச்சிருக்காங்க, என்ன ஆக போகுதோன்னு. அன்னைக்கு நான் ரொம்ப பசியோட வீட்டுல வந்து சாப்பிடுறதுக்கு உட்கார்ந்தேன்.
சரி.
சாப்பாடு கொடுத்தாங்க. கொடுத்துட்டு சொன்னாங்க, சீக்கிரம் சாப்பிட்டு முடியுங்க, உங்கள்கிட்ட ஒண்ணு பேசணும்னு.
பசி மரத்திடுச்சு. என்னன்னா என்ன ஆக போகுதோ, காலையில ஏதாவது கிளம்பும் போது அவசரத்துல ஏதாச்சும் சொல்லிட்டு போயிட்டனோ, இல்ல எங்க அம்மா ஏதோ பிரச்சனை பண்ணாங்களோ, இல்ல எங்க அக்கா தங்கச்சி வந்தாங்களோ, எதுவுமே தெரியாது. மனசுக்குள்ள பலவிதமான பதட்டம். இந்த அளவுக்கு உருவாக்குறது எல்லாமே பெண்கள் தான். பிரச்சனையே நீங்க தான்மா. இதுல போய் நீங்க சால்வ் பண்றேன் தீர்வு பண்றேன்னு ஒண்ணுமே இல்லைங்க. ஒரு ஆண் அவன் செஞ்ச தப்புக்கு சாரி கேட்டா பரவாயில்லைங்க, மனசுல திருப்தி வந்துரும். தப்பு செஞ்சது ஃபுல்லா ஒய்ஃபா இருக்கும், நம்மள சாரி கேட்க வச்சிருவாங்க. ஆனாலும் இறங்கி வந்து சாரி கேட்போம். ஏன் தெரியுமா? குடும்பத்தின் மகிழ்ச்சியும் நிம்மதியும் இருக்கணுங்கிறதுக்காக தங்க.
ம்.
பெண்களை பொறுத்த அளவுல குடும்பத்தில் தன் கௌரவம் உயர்ந்திருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் ஆண்கள் குடும்பத்தின் கௌரவம் பத்திரமாக இருக்க வேண்டும் என்று விட்டு கொடுத்து அனுசரித்து போவான் எந்த நேரத்திலையுமே.
ம்.
ஆண்களுக்கு வர்ற பிரச்சனைகள் உங்களுக்கு நிறைய தெரியாதுமா. வீடு கட்டியிருப்பான், வீட்டுக்கு இஎம்ஐ கட்டணும், வயசான அம்மா அப்பா இருப்பாங்க, அவங்களுக்கு வைத்திய செலவு வரும். வாகனத்துல ஷாக் ஆப்சர்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த வண்டி பயணம் பண்ணும்போது அந்த வீலுக்கு வர்ற அழுத்தங்களை எல்லாம் அந்த ஷாக் ஆப்சர் தாங்கிக்கிட்டு வாகனம் பாதுகாப்பாக பயணம் செய்வதற்கு உதவி செய்கிறது மாதிரி எல்லா அழுத்தத்தையும் அந்த ஆண் தாங்கிக் கொண்டு குடும்பத்திற்கு ஆனந்தத்தை தருவதால் தான் அவன் ஆண் என்று அழைக்கப்படுகிறான். என் வகுப்புல நல்லா படிக்கிற ஒரு பையன் திடீர்னு கொஞ்சம் கெட்ட சவகாசம் வந்துடுச்சு, பள்ளிக்கூடத்துக்கு கட்டடிச்சிட்டு எங்கேயோ ஒளிஞ்சிருக்கிறான்னு தகவல் வருது. அவனை விசாரிக்கும் போது அவன் கெட்ட பழக்கத்துக்கு அடிமை ஆயிட்டான்னு தெரியுது. அப்பாவை கூட்டிட்டு வான்னு சொல்றேன். அப்பாவை கூட்டிட்டு வரல, அம்மாவை கூட்டிட்டு வந்தான். அம்மாட்ட சொல்றேன், பையனோட நடத்தை சரியில்லை, கொஞ்சம் அவன் சரியில்லாம போறான். என் புள்ள சரியில்லையா? நீங்க சரியில்லை, உங்க பள்ளிக்கூடம் சரியில்லை, நீங்க சொல்லி கொடுக்கறது சரியில்லை. கடைசி வரைக்கும் பையன் தப்பு பண்ணாங்கிறத ஒத்துக்கவே இல்லை. அவங்க அப்பா வேலை செய்யற இடத்துக்கு நான் தேடி போனேன். செங்கல் சூளையில செங்கல் சுமந்துகிட்டு இருந்தார். விஷயத்தை சொன்ன உடனே அவர் கண் கலங்கிட்டு சொன்னார், ஒத்த பிள்ளை சார், எப்படியாவது அவன் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு அவன் இப்படி இருப்பான்னு தெரியாது, நல்ல வேளை நீங்க வந்துட்டு சொல்லிட்டீங்க, நான் பார்த்துக்கலாம் சார்னு சொன்னார். இப்ப அவன் நல்ல பையனா இருக்கான், நல்லா படிக்கிறான். அப்பா என்ன செஞ்சார்னு சொல்லவே இல்லை. தவறுகளை புரிந்து கொள்கிற ஆற்றல் ஆண்களுக்கு இருக்கிறது. அது பெண்கள் என்ன பண்றாங்க, எல்லாத்தையுமே பூசி மொழுகுவாங்கங்க. என்ன ஒரே ஒரு செய்தியோட நிறைவு பண்றேன். பெண்களுக்கு முடிவெடுக்கிறதுக்கே தெரியாது. சேலை கடைக்கு கூட்டிட்டு போறோம்னு வச்சுக்கோங்க, எடுத்துருவாங்க, எடுத்துருவாங்க. அந்த சேலையை எடுத்து அந்த கலர்ல எடு, அந்த பார்டர்ல எடு, இது டிசைன் சரியில்லை, மொத்த கடையும் கீழே தள்ளி போட்டு வீட்டுக்காரர்கிட்ட சொல்லுவாங்க, இது சரியில்லை, நம்ம அடுத்த கடைக்கு போவாங்க.
ஆண் துணிந்து முடிவெடுப்பான். ஒரு முடிவெட்டுற கடை வச்சிருக்கிற ஒரு தொழிலாளர் மொத்த உழைப்பால் அவர் அந்த ஒரு சென்ட்ல ஒரு கடை வச்சு 2 பெண் குழந்தைகளை வளர்த்து படிக்க வச்சுக்கிட்டே இருக்கிறார். ஃபீஸ் கட்டணும், செலவை சமாளிக்க முடியல. அம்மா என்ன சொல்றாங்கன்னா, பிள்ளைகள் படிப்பை நிறுத்திக்கிட்டு கல்யாணம் பண்ணி வச்சிடலாங்கிறாங்க. என்ன செஞ்சார் தெரியுமா? ஒத்த கடை, அவர் தான் அதுக்கு முதலாளி. அதை வித்துட்டு அதே கடையில தொழிலாளியா போனார். அதே கடையில தொழிலாளியா போனாருங்க. ஏன் பிள்ளைகள் நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு வந்துட்டாங்க, கல்யாணம் ஆகி ரொம்ப அடுக்குமாடி வீட்டுல இருக்கிறாங்க. இதனால தான் ஒரு கவிஞன் என்ன சொன்னான் தெரியுமா? எல்லா அப்பாக்களும் ராஜாக்களாக இருப்பதில்லை, ஆனால் எல்லா மகள்களும் பேரரசிகளாகவே வளர்க்கப்படுகிறார்கள்னா. துணிந்து முடிவெடுத்து குடும்பத்தின் நன்மைக்காக தன்னை தாழ்த்தி கொண்டு எல்லா நிலைகளிலும் குடும்பத்தின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு தன் கௌரவத்தையும் தன் சுயமரியாதையையும் கூட நினைக்காமல் தன்னை இழந்து குடும்பத்தை தாங்குகிறான் அல்லவா, அந்த ஆண்தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண முடியும். பெண்களால் முடியாது. ஏனென்றால் பிரச்சனைகளே அவர்கள்தான். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
இங்க வந்து அந்த ஒத்த ஆளா நின்று அந்த கட்சியை எங்க கொண்டு போயிட்டார் பாருங்க. தெய்வானை பேச பேச நாம எல்லாம் அந்த பக்கம் சாஞ்சுக்கிட்டே வந்தோம். ராஜ்குமார் வந்து மிக மிக ஆணித்தரமாக அவர் பேசி இருக்கின்றார். ரெண்டு விஷயம் ரொம்ப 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 சிறப்பாக சொன்னார். அந்த அப்பாக்கள் வந்து எந்த நிலைக்கு கீழே இறங்கியும் தன்னுடைய பிள்ளைகளினுடைய வாழ்க்கையை உயர்த்துவதற்காக தனக்கு எவ்வளவு அவமானத்தையும் வாங்கி, அது சத்தியம், அது சத்தியம். அந்த அனுபவம் இல்லாதவர்கள் நம்ம யார் இருக்க முடியும்? நம்ம எல்லாரும் என்னுடைய அப்பாவிடம் பார்த்துருக்கோம். அம்மா கூட செய்யும், ஆனால் அம்மா செஞ்சுட்டு சொல்லிக்கிட்டே இருக்கும், சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்பா அதை செஞ்சாருன்னு நமக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா அப்பா அதை ஒரு நாளும் சொல்ல மாட்டார். பேச தெரியாத பாசம் தந்தையினுடைய பாசம் அல்லவா? இப்ப இந்த பட்டிமன்றத்தினுடைய மிக முக்கியமான ஒரு புள்ளிக்கு ராஜ்குமார் அதை கொண்டு வந்து விட்டார். அதற்கு ரேவதி சுப்புலட்சுமி எப்படி பதில் சொல்ல போகிறார் என்று எனக்கே ஆவலாக இருக்கிறது. வாங்கம்மா.